அனைவருக்கும் வணக்கம். நான் Venkatesh ராமராஜ். இன்னைக்கு நம்ம என்ன பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் அதாவது வந்து இந்த வருஷம் வந்து நம்மளோட சட்டமன்ற செஷன் சுரு ஸ்டார்ட் ஆச்சு. சட்டமன்ற செஷன் ஸ்டார்ட் ஆகும்போது ஆளுநர் வந்து சட்டமன்றத்துக்கு வந்திருந்தார், அவரோட அவர் ஆரம்பித்து வைக்கிறதுக்காக. ஆனால் வந்து எப்பவும் போல் ஒரு இவர் வந்து இந்த வாட்டியும் பார்த்தீங்கன்னா வந்து சட்டமன்றத்தில் ரொம்ப நேரத்துக்கு இல்லை. அதாவது வந்து வெறும் ஏழு நிமிஷம் தான் அங்கே இருந்தார். ஏழு ம- ஏழு நிமிஷத்துல கிளம்பி போயிட்டார். அதுக்கு காரணம் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது வந்து இந்தியன் நேஷ்னல் ஆந்தம் வந்து ப்ளே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணம் சொன்னாங்க. இந்த காரணத்தை வந்து ஏற்றுக்கக்கூடிய காரணமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக ஏற்றுக்கக்கூடிய காரணம் இல்லை. இவங்க வந்து என்ன மெசேஜ், அதாவது வந்து பிஜேபி ஆளும் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கவர்னர் மூலமாக என்ன மெசேஜ் மிச்சம் இருக்கிற கண்ட்ரி மிச்சம் இருக்கிற மாநிலங்களுக்கு கொடுக்க அஹ், முயற்சி பண்ணுறாங்கன்னா, தமிழ்நாடுன்றது ஒரு ரோக் ஸ்டேட். அதாவது வந்து ஹிந்தி எதிர்ப்பு பண்ணுவாங்க, ஹிந்தி ஏற்றுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்திய அரசியல் அமைப்பு சட்ட சாசனத்தை வந்து அஹ், எதிர்க்கிறாங்க அண்ட் இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை வந்து தொடர்ந்து இன்சல்ட் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி காட்டணும் அப்படின்ற ஒரு எய்மோடு தான் இந்த ஒர்க்கை பண்ணிகிட்ருக்காங்க. இதில் வந்து முக்கியமாக தமிழ்நாடு மக்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னு சொன்னீங்கன்னா, அஹ், நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வந்து ஒரு அஹ், திருத்தத்தை வந்து கொண்டு வந்தாங்க. என்ன திருத்தம் அப்படின்னு சொன்னால், சட்டமன்றத்தில் செஷனில் வந்து முதல்ல தமிழ் தாய் வாழ்த்து ப்ளே பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து நம்ம நேஷ்னல் ஆந்தம் ப்ளே பண்ணணும் அப்படின்றது வந்து மரபு ஆல்ரெடி இருக்குது. அப்போ அந்த மரபை தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பின்பற்றிட்டு வராங்க. அப்படி ஒரு மரபு வந்து தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தமிழ்நாடு அரசாங்கம் வந்து ஒரு மரபை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னால், அதை வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து மாற்ற முயற்சி பண்ணுறது மிக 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 தவறு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்க, நம்ம ஆளுநர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து என்னென்னலாம் பண்ணியிருக்காரு, அவர் ஆளுநர் மூலமாக வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து தமிழ்நாடை வந்து எப்படிலாம் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற யூனிவர்சிட்டிஸ் ஸ்டூடெண்ட்ஸு இவங்களுக்கு வந்து எந்த மாதிரி பாதிப்பை வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படின்றது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கீழே வர பல்கலைக்கழகங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பல்கலைக்கழகங்கள் வந்து கவர்மெண்ட்டோட யூனிவர்சிட்டிஸ். இந்த கவர்மெண்ட் யூனிவர்சிட்டிஸில் பதினாலு யூனிவர்சிட்டிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா துணைவேந்தர்கள் இல்லை, அதாவது வைஸ் சான்சலர்ஸ் இல்லை. அப்போ இந்த வைஸ் சான்சலர்ஸை வந்து நம்ம வந்து அப்பாயிண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி அதாவது சட்ட சட்டமன்றத்தில் மசோதா பில் பாஸ் பண்ணி கவர்னருக்கு அனுப்புகிறாங்க. எதுக்காகனா வந்து கவர்னர் கவர்னரோட அப்ரூவலுக்காக அனுப்புகிறாங்க. ஆனால் கவர்னர் என்ன பண்ணுறாரு, கவர்னர் வந்து அதை அப்ரூவல் பண்ணாமல் அதை வந்து கிடப்பில் போட்டுறாரு. கிடப்பில் போட்டு இப்போ வந்து கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆகுது. ஒரு கவர்னர் ஆளுநர்ன்றது யார்? அதாவது வந்து ஆளுநர்ன்றது ஒரு executive head of the state. Executive head of the ஸ்டேட்ன்றது யார் அப்பாயிண்ட் பண்ணுறாங்கன்னா பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா வந்து அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா அப்பாயிண்ட் பண்ணுறாங்கன்னா அவரோட வேலை என்ன அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு பில்லும் வந்து சட்டமன்றத்தில் பாஸ் பண்ணுற பில்லு, இந்த பில்லு வந்து ஒரு சட்டத்துக்கு உட்பட்டு இந்த பில் பாஸ் பண்ணியிருக்காங்களா, இதை வந்து ஒரு சட்டமாக ஆக்க முடியுமா அப்படின்றத பார்த்துட்டு அவர் அப்ரூவ் பண்ணுறது தான் அவரோட வேலையை தவிர, கவர்மெண்ட்டோட அன்றாட நடக்கிற விஷயங்களில் வந்து கவர்னருக்கு தலையிட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த சட்டமன்றத்தில் அரசாங்கம், அதாவது வந்து chief minister, councils of ministers, M L As எல்லாருமே பார்த்தீங்கன்னா, இந்த சட்டமன்ற உறுப்பினர் எல்லாருமே வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள். அப்போ இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கு இந்த மக்களுக்கு என்ன பண்ணணும், தமிழ் மக்களுக்கு என்ன பண்ணணுன்றது அவங்களுக்கு தெரியும். அதன் அடிப்படையில் தான் வந்து என்ன பண்ணணும், என்ன பட பண்ணக்கூடாதுன்னு முடிவெடுத்து ஒரு பில்லை பாஸ் பண்ணி கவர்னருக்கு அனுப்புகிறாங்க. அப்போ அந்த கவர்னர் என்ன பண்ணணும்? அப்ரூவல் பண்ணணும். அப் அந்த அதை அப்ரூவல் பண்ணலன்னு சொன்னால் எந்த காரணத்துக்காக அவரால் அப்ரூவல் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு அந்த ரீசனை சொல்லிட்டு அவர் அதை வந்து ரிட்டர்ன் பண்ணணும் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளிக்கு. அப்போ ரிட்டர்ன் பண்ணாங்கன்னா அதில் என்ன திருத்தங்கள் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டு திருப்பி வந்து சட்டமன்றத்தில் திருத்தங்களை வந்து பண்ணி அந்த பில்லை பாஸ் பில்லை வந்து இங்கே ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி மறுபடியும் கவர்னருக்கு அனுப்புவாங்க. எதுக்கு அனுப்புவாங்கன்னா அப்ரூவலுக்காக. ஆனால் இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா கவர்னர் கிடப்பில் போட்டதை அதை வந்து அவர் பாஸும் பண்ணல, பிரசிடென்ட்டுக்கும் அனுப்பலை, மறுபடியும் வந்து சட்டமன்றத்துக்கும் அனுப்பலை. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இவர் வந்து ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஹெட்டாக இருந்து ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வந்து செயல்படுறதுக்கு அவர் எல்லா கோஆப்ரேஷனும் கொடுக்கறத விட்டுட்டு இவர் வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட முகவராக வந்து ஆக்ட் பண்ணிட்டுருக்காரு. அதாவது வந்து சிம்பிளி ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஏஜெண்ட்டாக வந்து ஆக்ட் பண்ணிட்டுருக்காரு. இவங்களோட இவங்களோட முயற்சி என்ன அப்படின்றத நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். தமிழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பல வருடங்களாக வந்து நம்ம இருமொழி கொள்கையை வந்து நம்ம வந்து அடாப்ட் பண்ணி போயிட்டுருக்கோம். இவங்க வந்து மும்மொழி கொள்கையை கொண்டு வரணும், ஹிந்தியை வந்து உள்ளே கொண்டு வரன்ற முயற்சி ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் ஹிந்தியை கொண்டு வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹிந்தியை கொண்டு வந்தால் தான் இவங்களால வந்து முன் வாசல் வழியாக வந்து தமிழ்நாட்டுக்கு உள்ளே வர முடியும், எலெக்ஷனில் ஜெயிச்சு உள்ளே வர முடியும். அப்போ முன் வாசலால் வர முடியாததுனால தான் இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து கொல்லப்புற வாசல் வழியாக அவங்க உள்ளே வராங்க. எப்படி வராங்க? ஒன்று வந்து எலெக்ஷன் கமிஷனில் வந்து அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துகிறாங்க, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டாக பயன்படுத்துகிறாங்க, இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பயன்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆளுநரையும் வந்து அவங்களுக்கு ஃபேவரபுளாக பயன்படுத்துகிறாங்க. இப்போது தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆர்டிஇ அண்ட் வந்து இதுக்கு எஜுகேஷன், ஸ்கூல் எஜுகேஷனுக்கு வந்து கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு கோடி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கொடுக்க வேண்டிய ஃபண்ட் இருக்குது. அவங்க கொடுக்க மறுக்கிறாங்க. என்ன காரணம் காமிக்கிறாங்கன்னா, N E P, national education policy, அதாவது வந்து தேசிய கல்வி கொள்கை, அதாவது நம்ம வந்து மும்மொழி கொள்கையை ஏற்றுக்க மாட்டோம், அதனால நம்ம வந்து காசு கொடுக்க மாட்டோம்னு சொல்கிறாங்க. இது வந்து எந்த விதத்தில் நியாயமாகும்? நம்ம சம்பாரித்து நம்ம வந்து ஜிடிபியை க்ரோத் பண்ணி நம்ம பொருளாதாரத்துலேருந்து நம்ம வந்து ஜிஎஸ்டி கட்டுறோம். நம்ம பணத்தை நமக்கு கொடுக்கறதுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுறது நியாயமா? இது நம்ம மக்கள்கிட்ட நான் இதை கேள்வியை கேட்குறேன். நம்ம பணத்தை நமக்கு திருப்பி கொடுக்குறது இவங்களுக்கு என்ன பிரச்சனை? அதை கொடுக்க மாட்டாங்க, அதை நிறுத்திட்டாங்க. இப்போ ரொம்ப முக்கியமான பிரச்சனைகள் நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டியது என்னன்னா, இந்த பத்து பில்லை ஸ்டாப் பண்ணதுனால எந்த மாதிரி விளைவுகள் உருவாயிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும். என்ன மாதிரி விளைவுகள் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து இந்த பதினாலு யூனிவர்சிட்டிஸில் நிறையா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் அவங்க வந்து டிகிரி முடித்தோம், அவங்களுக்கு சர்டிஃபிகேட்ஸ், மார்க் ஷீட்ஸ் கிடைக்கல. ஏன் சர்டிஃபிகேட்ஸ், மார்க் ஷீட்ஸ் கிடைக்கலன்னு சொன்னால், ஒரு வைஸ் சான்சலர், துணைவேந்தர் வந்து அந்த யூனிவர்சிட்டிக்கு இருந்தால் தான் அவங்க வந்து அந்த இதை வந்து டிகிரி சர்டிஃபிகேட்டை சைன் பண்ண முடியும், மார்க் ஷீட்டை சைன் பண்ண முடியும். அப்படி மார்க் ஷீட்டில் வந்து துணைவேந்தர் சைன் பண்ணால் மட்டும்தான் அந்த மார்க் ஷீட்டும் அந்த சர்டிஃபிகேட்டும் செல்லும். அப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து அஞ்சரை லட்சத்துலேருந்து ஒம்பது லட்சம் மாணவர்களுக்கு வந்து ஹையர் எஜுகேஷன், அதாவது டிகிரி போஸ்ட் கிராஜுவேஷன் பண்ணுற மாணவர்களுக்கு வந்து இது வந்து கிடைக்கல, சர்டிஃபிகேட்ஸ் கிடைக்கல. அதனால் வந்து அவங்களால வந்து ஒரு நல்ல வேலைக்கு போக முடியல, மேற்படிப்பு படிக்க முடியல, இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வராங்க. ரெண்டாவது, இவங்க நமக்கு வந்து ஏற்கனவே வந்து துரோகம் விளைவிச்சிருக்காங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீட்டுன்றது கொண்டு வந்தாங்க. நீட்டை கொண்டு வந்து என்ன பண்ணாங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒம்பது சதவீதம் இது இடஒதுக்கீடு இருந்தது. இடஒதுக்கீடு யாருக்காக இருந்ததுன்னா, பிற்படுத்த மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், தலித் மக்கள், பழங்குடியினர், மைனாரிட்டிக்குன்னு அறுபத்தி ஒம்பது பர்சன்ட் நமக்கு ரிசர்வேஷன் இருந்தது. இப்போ நீட் மூலமாக என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த ரிசர்வேஷனுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. அப்போது இவங்க இம்பார்ட்டன்ஸ் யார் கொடுப்பாங்கன்னா, மெரிட். மெரிட்னா யார்? யார் வந்து சிபிஎஸ்சியில் படிக்க முடியும், யார் ஐசிசி ஐசிஎஸ்சியில் படிக்க முடியும், பணக்காரங்க படிக்க முடியும். அவங்க பசங்க மட்டும் தான் மெரிட்டில் வந்து நீட்டில் டாக்டரு, வெட்டினரி டாக்டரு, அந்த மற்ற முக்கியமான படிப்புலாம் படிக்க முடியும். அப்போது ஃபஸ்ட்டு டிகிரி படிக்கிற பசங்க, ரொம்ப வறுமையில இருந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டில் ஸ்கூலில் படிக்கிற பசங்க எப்படி வந்து டாக்டர் ஆக முடியும்? அப்போது எவ்வளோ மாணவர்களோட கனவை வந்து இவங்க ஆல்ரெடி கெடுத்துட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த ஆர்டி, ரைட் டு எஜுகேஷன் சொல்லிட்டு நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து இருபத்தஞ்சி பர்சன்ட், அதாவது வறுமை கோட்டு கீழே இருக்கிற மாணவர்களுக்கு ப்ரைவேட் ஸ்கூலில் ஃப்ரீயாக எஜுகேஷனுக்காக வந்து அந்த ப்ரொவிஷன் இருக்குது. அந்த ப்ரொவிஷன் இருந்தும் இவங்க பணம் கொடுக்காம நிறுத்தியிருக்காங்க. நிறுத்துறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து மும்மொழி கொள்கையை வந்து கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணி ஆகணும். That is a very important reason. அது நம்ம வந்து அக்செப்ட் பண்ணல அப்படின்னு சொன்னால் இவங்க வந்து நமக்கு வந்து அந்த பணத்தை ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. அப்போ இது நல்லா பார்த்துக்கோங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து தொடர்ந்து நம்மளை வந்து எப்படிலாம் வந்து பழி வாங்குறாங்கன்னு பார்த்துக்கோங்க. இது இல்லாமல் நம்ம மெட்ராஸ் யூனிவர்சிட்டின்றது இந்த தமிழ்நாட்டில் இருக்க எல்லா யூனிவர்சிட்டிக்குமே தாய் அப்படின்னு சொல்லலாம், ஒரு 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 மதர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டால் இருக்கிறதுலே பழமையான பல்கலைக்கழகம் அதுதான். நூற்றி அறுபத்தெட்டு வருஷமாக வந்து இந்த மெட்ராஸ் யூனிவர்சிட்டி இயங்கிட்டு இருக்கு. பெரிய பெரிய பிரசிடென்ட்ஸ், கவர்னர்ஸ்லாம் இங்கே படிச்சுட்டு வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கி என்ன நிலைமை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து நிதி கொடுக்காததுனால அவங்களால வந்து அந்த யூனிவர்சிட்டியை நடத்த முடியல. அது இல்லாமல் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் அனுப்பி ஆடிட் பண்ணுறேன்ற பேரில் அந்த ஃபைண்டிங்ஸை கண்டுபிடிச்சி அவங்க வந்து அதை அவங்களோட அக்கௌண்ட் எல்லாமே பிளாக் பண்ணிட்டாங்க, அவங்களோட ஃபண்ட்ஸ் எல்லாமே பிளாக் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா வந்து அங்கே வேலை பார்க்குற எஜுகேஷன், அதாவது வந்து பாடம் கற்பித்து கொடுக்குற ப்ரொஃபஸர்ஸ்க்கு வந்து காசு கொடுக்கறதுக்கு பணம் இல்லாதனால அவங்க கார்பஸ், அதாவது வந்து அவங்க சேமிப்புலேருந்து இருந்த பணத்தை எடுத்தால் வந்து இப்போ வந்து அவங்க செலவு பண்ணிட்டு வராங்க. இப்போது என்ன நிலைமையில வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டி இருக்குன்னா, இது தொடர்ந்து வந்து இந்த யூனிவர்சிட்டி இயங்க முடியுமா இயங்க முடியாதான்ற ஒரு சிக்கலுக்கு வந்துட்டாங்க. அப்போது எவ்வளோ மாணவர்கள் வந்து இதனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து பணம் கொடுக்காததுனால இவங்க வந்து மற்ற பட்ஜெட்லேருந்து மற்ற ஃபைனான்ஸ் நிதி வந்து எங்கெங்கே நிதி இருக்கோ அங்கேருந்து எடுத்து இதில் வந்து போட்டு யூஸ் பண்ணிட்டுருக்காங்க. நம்ம ஊர் நம்ம ஊர் நம்ம பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு C S R corporate social responsibility fund அதுலேருந்து வந்து பணம் ரேஸ் பண்ணி அதுவும் வச்சு நீங்கள் பசங்களுக்கு படிக்க வைக்கிறதுக்கான முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இவர் வந்து இவர் கவர்னர் வந்து அப்ரூவ் பண்ணல, அந்த பில்ஸ் அப்ரூவ் பண்ணுன்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டு கேஸ் ஃபைல் பண்ணாங்க. April twenty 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 five, அதாவது வந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ஒரு ஜட்மெண்ட் வருது. என்ன ஜட்மெண்ட் வருது அப்படின்னு சொன்னீங்கன்னா, அதாவது வந்து லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி சட்டமன்றத்தில் வந்து என்ன ரெசல்யூஷன் தீர்மானம் வந்து நீங்கள் போடுறீங்களோ அந்த தீர்மானத்தின்படி சீஃப் மினிஸ்டரே கூட வந்து சான்சலர், அதாவது வந்து வேந்தராக வந்து ஆகலான்னா ஆகலாம், அவங்களே முடிவெடுத்து அவங்க வந்து துணைவேந்தர்களை வந்து நே நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டாங்க. பட் அது அது பண்ணியும் வந்து இவங்க வந்து அலோவ் பண்ணல. என்ன பண்ணுறாங்கன்னா வந்து யூஜிசி, அதாவது யூனி யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் என்ன சொல்லுதுன்னா வந்து ஒரு அந்த சான்சலர்ன்றது கவர்னர் தான் இருக்கணும். அந்த கவர்னர் இருந்தால் தான் அந்த யூனிவர்சிட்டி அந்த யூனிவர்சிட்டிக்கான வைஸ் சான்சலர்ஸை வந்து இவங்க வந்து கவர்னர் தான் அப்பாயிண்ட் பண்ணணும். அப்படி வந்து கவர்னரை தவிர வேறு யாராவது அப்பாயிண்ட் பண்ணாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து இருக்கிற லைசன்ஸ், அதாவது வந்து என்ஏஏசி அக்ரிடிஷன் சொல்லுவாங்க, அந்த அக்ரிடிஷன் வந்து கேன்சல் ஆயிரும். கேன்சல் ஆயிடுச்சுன்னா அந்த யூனிவர்சிட்டி வந்து தொடர்ந்து இயங்குறதுல அது ஒரு பெரிய பிரச்சனை வரும். அந்த மாதிரி ஒரு நெருக்கடியை உருவாக்கி வச்சுருக்காங்க. கேஸ் மேலேயும் கண்டினியூ ஆகி போயிட்டுருக்கு. இது வந்து க சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நம்ம ஆளுநரை வந்து ஒரு கைப்பாவையாக ஒரு வந்து முகவர் மாதிரி பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப தவறு. மக்களுக்கு எதிரான இது அநீதி நடக்குது. இவங்க ஏன் இதை தொடர்ந்து முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் பகுத்தறிவு, பெரியார் வந்து சொல்லிக் கொடுத்த பகுத்தறிவு, சமூக நீதி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட வரலாறுல வந்து நம்ம அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணி நம்ம கல்வியில் வந்து அதை கொண்டு வந்திருக்கோம். இவங்க வந்து இதை முழுமை முழுமை முழுக்க முழுமையாக மாற்றிட்டு இவங்க வந்து சனாதனம், வேதங்கள், புராணங்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிராமணியம், இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஆன்மீகம், மதம், இதெல்லாம் வந்து நம்மளோட கல்வியில் கொண்டு வரணும். மக் மாணவர்களோட மைண்டில் வந்து இந்த மாதிரி விஷயங்களை திணிச்சு சனாதத்தை சனாதனத்தின் மேலே வந்து நம்பிக்கை கொண்டு வரணும். அது மூலமாக வந்து ஹிந்தியும் உள்ளே கொண்டு வரணும். ஹிந்தி கொண்டு வரும்போது இவங்களோட பிஜேபியோட ஓட் பேங்க் பார்த்தீங்கன்னா ஹிந்தி பேசுகிற மாநிலங்களில் தான் ஓட் பேங்க் இருக்குது. ஹிந்தி பேசாத மாநிலங்களில் மாநிலங்களில் இவங்களால ஓட் பேங்க் வந்து டெவலப் பண்ண முடியல. எதுக்காக வந்து இவங்க கண்ணு உறுத்தினே இருக்குன்னா, இங்கே தமிழ்நாட்டிலேருந்து சொலையா முப்பது எம்பிஸ், அதாவது முப்பத்தி ஒம்பது எம்பிஸ் வந்து தமிழ்நாட்டில், ஒரு எம்பி கட பாண்டிச்சேரியிலேருந்து, சொலையா நாற்பது எம்பிஸ் வந்து தொடர்ந்து டிஎம்கே ஏடிஎம்கே தான் வருதே தவிர இவங்க பிஜேபியால் என்றைக்குமே வந்து ஒரு எம்பி கூட ஜெயிக்க முடியல. ச ஒரு சமீபத்தில் வந்து பொ பொன் ராதாகிருஷ்ணன் வந்து ஒரு வாட்டி ஜெயிச்சார், அவ்வளோதானே தவிர அதுக்கப்புறம் யாராலையும் ஜெயிக்க முடியல. அப்போ இதை வந்து இதை உடைக்கணும்னு சொன்னால் இந்த மும்மொழி கொள்கையை உள்ளே கொண்டு வரணும். செகண்ட் திங் வந்து இந்த இந்த எஜுகேஷன் சிஸ்டமை முழுமையாக மாற்றணும். அப்போ நம்ம வந்து கவர்னர் வந்து வைஸ் சான்சலர் அப்பாயிண்ட் பண்ணான்னா என்ன ஆகும்? அவர் தமிழ் பேசாத, தமிழை பற்றி ஹிஸ்ட்ரி, தமிழ் ஹிஸ்ட்ரியை பற்றி தெரியாதவங்களை வந்து உள்ளே அப்பாயிண்ட் பண்ணணும்னு சொன்னால் அவங்களுக்கு தமிழ் மேலே பற்று இருக்காது. அப்போ அவங்க வந்து தொடர்ந்து என்ன பண்ணுவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து என்ன எஜுகேஷன் பாலிசி எப்படி மாற்றணும்னு சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி மாற்றுவாங்க. அப்போ மாற்றும் போது இங்கே வந்து எஜுகேஷன் சிஸ்டம் கம்ப்ளீட்டாக மாறும். நம்ம மக்கள் வந்து சனாதனத்தை பின்பற்ற வேண்டிய சூழ்நிலை வரும். அப்புறம் இந்தியன் ஹிஸ்ட்ரி இவங்க வந்து எப்படி ரீ ரீரிட்டன் ஹிஸ்ட்ரி, அதாவது வந்து அவங்களுக்கு சாதகமாக எப்படி ஹிஸ்ட்ரி எழுதுறாங்களோ அந்த வரலாறை நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்கும். ஹிந்தி நம்ம கற்றுக்க வேண்டிய அவசியம் இருக்கும். அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து பிஜேபி முழுக்க முழுக்க உள்ளே வர்றதுக்கான இது வந்து முயற்சி. அப்போது இந்த இந்த ஆட்சியில் நடக்கிற அவலங்கள் எல்லாமே வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். தொடர்ந்து நம்ம இந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டை வந்து நம்ம சப்போர்ட் பண்ணோம்னா இது சரி வராது. உங்களுக்கு தெரியும், இந்த இந்த சூழ்நிலையில் வர எலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் எலெக்ஷன் வரதா இருக்குது. நம்ம வந்து கவனமாக வந்து ஓட் போடும்போது எது நல்ல கட்சி அப்படின்னு பார்த்து ஓட் போடணும். அப்போ தான் வந்து இந்த நாடு, இந்த மாநிலம் சேஃபாக இருக்கும். நன்றி.